அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பல திடுக்கிடும் தகவல்கள் பாலஸ்தீன மீட்பு போரை மேற்கொண்டு செல்வதில் அந்த தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். இந்த சேனலிலும் அதற்காக இதை நாம் கீழே விட்டுவிட்டோம் என்றில்லை, இதுவும் முக்கியம். அதில் சொன்னால் மிகவும் நீளமான காணொலியாக போகும் என்பதால் இதில் சில தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் மானிட்டைசேஷன் கிடையாது. அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது நெத்தன்யாகுவுக்கு விரக்திக்கு மேலே விரக்தி. அதில் நேற்று இஸ்ரேலிய ப ஊடகங்கள் எல்லாம் நெத்தன்யாகுவுக்கு எதிராக திரும்பி விட்டன. கான் ரேடியோ சேனல் பன்னெண்டு, சேனல் பதிமூணு இவங்கெல்லாம் நெத்தன்யாகுவோட கொஞ்சமாவது நேர்மையாக நடந்துக்கையா, அந்த போராளிகள் இவ்வளவு கஷ்டத்துக்கு இடையிலையும் தங்களுடைய ஆனஸ்டியை கொஞ்சம் விட்டு கொடுக்கல. அதுல இந்த கேப்டிவ்ஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களோட குடும்பங்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டமும் நடத்தி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்கிறார்கள். அதில் என்ன வந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ வந்து more careful and more wise like resistance என்று சொல்லிட்டாங்க. அதான் அவனுக்கு ரொம்ப பத்திட்டு வந்துட்டு, எப்படி போராளிகள் குழுக்கள் ரொம்ப ஆனஸ்டாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமும் நடந்துக்கிட்டார்களோ அதுபோல நெத்தன்யாகுவே நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார்கள். அது இஸ்ரேலிய மீடியால பயங்கரமா வந்திருக்கு. இன்னொரு இஸ்ரேலி மீடியா சீரியல் லையர், யாரு? Netanyahu, serial liar and warmonger. யுத்தத்தை தொடர வேண்டும், மக்களுடைய நிம்மதியை குலைக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்காரு. ரெண்டாவது, தொடர்ந்து பொய் சொல்வதில் அவரை யாருமே அசைக்க முடியாது. ஏன்னா இந்த குண்டு வெடிப்பு, நேற்று ஒரு குண்டு வெடிப்பு டெல்லியில் நடந்தது. அதை உடனே அல் ஜசீரா ஜோர்டான்ல இருந்துட்டு, அது அல் ஜசீரா அப்படியே போடாங்க. நாங்கள் ஜோ எங்களை அங்கே வேலை செய்ய தடை முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஆனாலும் நாங்கள் அங்கே இருந்து எங்களுடைய கரஸ்பாண்டன்ட் வழியாக இந்த தகவலை எடுத்து உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தகவலை நான் சொன்ன ஜாபரின் என்பவர் தான் நேற்று எடுத்து கொடுத்திருக்கிறார். அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுடுது அல் ஜசீரா. அதுக்கு அதனுடைய வேலைகளை நம்ம ரொம்ப பாராட்டணும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா, நேற்றே அந்த ஒப்பந்தத்தை மீறுறதை பற்றி மீறிட்டோம்னு சொல்லியிருப்பான் நெத்தன்யாகு. அடுத்து இது வரைக்கும் முன்னூற்றி ஐம்பது முறை டிசம்பர் பத்தொன்பதுல போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து பற்றியெல்லாம், அதுக்கு பிறகு முன்னூற்றி ஐம்பது முறை வயலேஷன்ஸ் அதை மீறி இருக்கிறார். நீ வயலேட் ஆக்குனா அடுத்த நிமிஷமே வந்து பாலஸ்தீன போராளிகள் ஒப்பந்தத்தை தூக்கி தூர போடலாம். ஆனால் இந்த மீடியேட்டர்ஸ் கெய்ரோவில் இருக்கக்கூடியவங்களும் கத்தர்ல தோஹால இருக்கிறவங்களும் நீங்கள் பொறுமையாக இருங்க, நம்ம கடைசி வரைக்கும் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு சேர்த்து விடுவோம் என்று வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க ஹமாஸும் அதுதான் புத்திசாலித்தனமாக இருப்பதால் அதை ஒற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலிடம் சொல்லிவிட்டார்கள், நீங்க வந்து we will not forget and forgive, நாங்கள் மறக்கவும் மாட்டோம் மன்னிக்கவும் மாட்டோம், ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நாங்கள் பழி வாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இதுல பத்தொன்பது கேப்டிவ்ஸை இது வரைக்கும் அழைத்து செல்லப்பட்டவர்களை கொடுத்துருக்காங்க. அதுல ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு பாலஸ்தீன பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் சித்திரவதைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்கள் ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை. அவங்க என்னைக்குமே வெளியில் வர முடியாத, ஆயுள் காலம் முழுவதும் உள்ளே இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை அவர்களையும் வெளியிட்டு இருக்கிறார்கள். அப்போ ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு சிறைவாசிகளை பத்தொன்பது பேருக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் நோக்கம். ஆனால் ஏற்பட்ட அழிவு தான் நம்மளுடைய மனத்தை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது. அடுத்தது நான் இன்று நடக்க போற அந்த எக்ஸ்சேஞ்சு அதை எப்படியாவது தடுக்கலாம்னு தடுக்கலான்னு நெத்தன்யாகு பார்த்தா, ஆனா இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாம் எழுதுது, நெத்தன்யாகு என்ன சொன்னாலும் இந்த பிரிசனர் எக்ஸ்சேஞ்சு நடந்து கொண்டே தான் இருக்கும் என்று மக்களுக்கு சொல்லிவிட்டார்கள். அதனால் இஸ்ரேலிய மக்களை அவர்கள் அமைதிப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.